සියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් එනවා. සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිසෙක් එනවා.
நாட்டுக்கு வெற்றி, நாடு அனுரவோடு எனும் தொனிப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு பிரசார கூட்டம் ருவன்வெல்லையில் நடைபெற்றது.
අපේ හාමුදුරුවෝ අනිත් කණ්ඩායමේ තියෙන අවලාද විතරමයි.
தேர்தல் செயற்பாடுகளை மிகவும் திட்டமிட்ட வகையில் முன்னெடுத்துள்ளதால் எதிர்த்தரப்பினர் அவதூறுகளை பரப்ப ஆரம்பித்துள்ளனர். அவதூறுகள் மாத்திரமே அவர்களிடம் இருக்கின்றது. நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் கண்டி பெரஹரா நிறுத்தப்படும் என அவதூறு பரப்புகின்றனர். அவர்களுக்கு தற்போது கோரிக்கை கடிதம் அனுப்பியுள்ளோம். நாம் ஆட்சிக்கு வந்தால் கந்தே விஹாரையின் பெரஹரா நிறுத்தப்படும் என குருநாகலையில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சரித்த ஹேரத் தெரிவிக்கின்றார். அவர்கள் அனைவரையும் பெரஹராவில் செல்வதை போன்று உள்ளே அனுப்ப வேண்டும். மற்றுமொரு விடயத்தையும் நான் அவதானித்தேன். நாம் ஆட்சிக்கு வந்தால் மதமற்ற அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்படும் என எமது கொள்கை பிரகடனங்களை கையில் வைத்துக் கொண்டு தெரிவிக்கின்றனர். நாம் அவ்வாறு எழுதவும் இல்லை, அவ்வாறு அமைக்கவும் இல்லை. கையில் இருப்பதை சரியாக வாசித்தால் அதில் என்ன இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ள முடியும். எவ்வாறான பொய்களை கூறுகின்றார் என்பதை அவதானித்தீர்களா? எனவே அவற்றுக்கு எதிராக பாரியதொரு தொகையை கோரி வழக்கு தாக்கல் செய்ய உள்ளோம். கருத்து தெரிவிப்பதற்கு இடையூறு ஏற்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். எவரின் பேச்சு சுதந்திரத்திற்கும் நாம் தடை ஏற்படுத்த மாட்டோம். எனினும் இனத்திற்கும் மதத்திற்கும் எதிராக முன்வைக்கப்படும் கருத்துக்களுக்கு எதிராக கட்டாயமாக நாம் வழக்கு தாக்கல் செய்வோம். நாம் ஆட்சிக்கு வந்தால் ரமலான் மற்றும் ஹஜ் பண்டிகைகளை கொண்டாட முடியாது எனவும் இரண்டில் ஒன்றை மாத்திரமே கொண்டாட முடியும் எனவும் ஹிஸ்புல்லா மட்டக்களப்பு ஏறாவூரில் தெரிவித்தார். எமக்கு வேறு வேலை இல்லையா? இன்னும் இருக்கிறது. நாம் வந்தால் தாடி வளர்க்க அனுமதி வழங்கப்படாது எனவும் கூறுகின்றனர். அதற்கும் நான் ஏறாவூரில் பதிலளித்தேன். நானும் அரைவாசிக்கு தாடி வளர்த்திருக்கின்றேன் என கூறினேன். போயாதினமான இன்று பெயர் விவரங்கள் கூறப்படாத துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்படுகின்றன. என்பிபி ஆட்சி அமைத்தால் மதத்திற்கு முக்கியத்துவம் அளிக்காத அரசாங்கம் ஒன்று அமைக்கப்படும் என சில இடங்களில் போஸ்டர்களும் ஒட்டப்பட்டுள்ளன. நாம் ஆட்சிக்கு வந்தால் மதம் சாராத அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்படும் என எங்கிருந்தோ வந்தவர்கள் கூறுகின்றனர். ரணில் விக்ரமசிங்க சில பொருளாதார கதைகளை கூறுகின்றார். நாம் ஆட்சிக்கு வந்தால் எரிவாயு இல்லாமற் போகுமாம். ரணில் விக்ரமசிங்க கேஸ் நிறுவனத்தின் உரிமையாளராக என வினவுகின்றேன். அவர் வந்தால் மாத்திரமே கேஸ், நாம் வந்தால் கேஸ் இல்லை. நாம் ஆட்சிக்கு வந்தால் எரிபொருளும் இல்லாமல் போகுமாம். எரிபொருள் இல்லாமல் போவதற்கு ரணில் விக்ரமசிங்க அரேபிய தேசத்தின் சுல்தானா? ரணிலே மிகவும் மோசமான பொருளாதார கொலையாளி. ஆயிரத்து ஐநூறு கோடி டாலர் கடனை சர்வதேச வர்த்தக சந்தையில் நாம் பெற்றுள்ளோம். மஹிந்த ராஜபக்ச தனது முழு காலத்திலும் முன்னூறு கோடி டாலர் கடனை மாத்திரமே பெற்றார். அந்த முன்னூறு கோடி டாலர் கடன் மீள செலுத்தப்பட்டுள்ளது. எனினும் எம்மால் மீள செலுத்த முடியாமலுள்ள ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி டாலர் கடனும் ரணில் விக்ரமசிங்கவின் முதல் நான்கு வருட ஆட்சி காலத்திலேயே பெறப்பட்டது.
அதுவே உண்மை. அந்த கடனை மீளச் செலுத்துவதற்கான இயலுமை அற்றுப்போனமையின் காரணமாகவே டொலர் நெருக்கடி ஏற்பட்டது. எனவே ரணிலை நெருக்கடிக்கு வித்திட்டார். அது மாத்திரமல்ல, நூறு கோடி டொலருக்கு ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை விற்பனை செய்தார். நீங்கள் பெற்ற கடனுக்கு என்ன நடந்தது என்பதை தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என எமது கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இல்லை, நாட்டை மேம்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு ரணில் விக்ரமசிங்க மீண்டும் கோரிக்கை விடுக்கின்றார். நீங்கள் மேம்படுத்தியது போதும், மற்றைய பக்கத்திற்கு செல்லுங்கள், நாம் நாட்டை மேம்படுத்திக் கொள்கின்றோம். இல்லை, நாட்டை மேம்படுத்த எனக்கு சந்தர்ப்பம் தாருங்கள் என மீண்டும் கோரிக்கை விடுக்கின்றார். தன்னிடமே சிறந்த அணி ஒன்று இருப்பதாக ரணில் கூறுகின்றார். அந்த சிறந்த அணி சோமாலியாவில் கப்பல் ஒன்றை கொள்ளையிடுவதற்கு அந்த அணி சிறந்த அணி. தேவை என்றால் அரசாங்கத்தை அமைத்து கப்பலை கொள்ளையிட்டு வருமாறு கூறி அந்த அணியை அங்கு அனுப்ப முடியும். நாம் பொறுப்பேற்பதற்கு தயாராக இருக்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும். நாம் அதனை கூறும் போது அதனை சஜித் கொப்பி செய்கின்றார். அவர் இவ்வாறு கூறினால் சஜித்தின் மேடையில் எவரும் இருக்க மாட்டார்கள். ரணில் விக்ரமசிங்கவிற்கு அருகில் சென்று மரிக்கார் நெளியும் நெளிவை பார்த்தீர்கள் அல்லவா? அந்த அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக அனே சார் சாரின் கையொப்பம் வேண்டுமென நெளிகின்றார். அதற்கு முன்னர் கார் பெர்மிட் என கூறப்பட்டது. தற்போது அதன் பெயர் மரிக்கார் பெர்மிட். முன்னாள் ஜனாதிபதிகளை நாம் பார்த்துக் கொள்ளப் போவதில்லை. சஜித்தை பொருட்படுத்தவும் போவதில்லை. அவரது தாயாரையும் அரசாங்கம் அல்லவா பார்த்துக் கொள்கின்றது. வெட்கப்பட வேண்டும். எஞ்சியுள்ள இரண்டு நாட்களில் ரணில் விக்ரமசிங்கவாலும் சஜித்தாலும் எதனையும் செய்ய முடியாது. சற்று ஓய்வெடுத்தால் சிறந்தது என நான் கூறுகின்றேன். தோல்வியை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். கட்டம் கட்டமாக எழுபத்தி ஆறு வருடங்களாக வீழ்ச்சியடைந்த நாட்டை கட்டம் கட்டமாக நாம் உலகின் செழிப்பான நாடாக மாற்றி அமைப்போம்.
අපි පියවරෙන් පියවර අවුරුදු කීපයක් ඇතුළත ලෝකේ පෝසත් රටක් බවට පත් කරනවා.